இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாவிட்டா நாங்க ஒரு ஜீரோ, ஒரு நூல் என்று வைத்துக் கொள்ளுங்க, ஒன்று சைபர் என்று வச்சுக் கொள்ளுங்க. இயேசுங்கிற ஒன்றை முன்னுக்கு போட்டீங்கன்னா அது பெருமதி உள்ளதாய் மாறும். பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரமாய் மாறும். இயேசுங்கிற வாழ்க்கையில இல்லைன்னா பத்து சைபரைஞ்சால போட்டாலும் ஒரு பெருமதியும் இல்லை. இயேசுதான் உங்களோட வாழ்க்கையில ஒன்று என்பது முதலாவது. அந்த இயேசுவை உங்களோட வாழ்க்கையில முதலாவது தேடுங்க, முதலாவது அவரை பிடித்துக் கொள்ளுங்க. அவர் உங்களை பெருமதி உள்ள ஒரு மனுஷனாய் மனுஷியாய் மாற்ற வல்லவரா இருக்கிறார். இன்றைய நாள்ல உங்களோட வாழ்க்கை ஒரு பெருமதி இல்லாத வாழ்க்கையா இருக்கலாம். உங்களோட வாழ்க்கை யாரும் உங்களை மதிக்காதது அல்லது கனம் பண்ணாதது, ஒரு அற்பமாய் எண்ணப்பட்டதா இருக்கலாம். அவர் சர்வ லோகத்துக்கும் ராஜாதி ராஜா. இயேசு இந்த வானத்தை பூமியை சமுத்திரத்தை அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஒரே தேவன், சர்வத்துக்கு மேலான தேவன் என்று வேதம் சொல்லுகிறது.